சார் குக்கரை திறங்க சார்.
என்னத்தை செஞ்சு வச்சிருக்க போறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த தட்டைக்கொட்டை சோறு தான் ஆக்கி வச்சிருக்க போற.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சது தான் ஆக்க முடியும்.
இந்த இந்த தட்டைக்கொட்டை சோத்தா செஞ்சு வச்சுட்டு என்ன பாப்பா இவ்வளோ ஒரு அப்படியே பிரியாணி செஞ்சு வச்ச மாதிரி பில்டப்பு. இதை ஓப்பன் பண்றதுக்கு நான் வேற என்னமோ புதுசா கடையில ரிப்பன் கட் பண்ணி ஓப்பன் பண்ற மாதிரி.
எப்பயுமே நீ தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவ, அதனால நீ தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணணும்.
நீ தட்டைக்கொட்டை சோறு தான் செய்யும்னு எனக்கு நல்லா தெரியும்.
நேரம் அதுதான் இருக்கும்.
இங்க தட்டை பச்சை பட்டாணியா? நான் கூட சரி தட்டை சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்னு தட்டை கொட்டை சாப்பாடுன்னு நினைச்சேன்.
ஆமாம், போன டைம் தட்டைக்கொட்டை சாப்பாடே யாரும் சாப்பிடல.
பொடி எதுவும் போடலையாட்டிருக்கு, வெறும் மஞ்சள் தூள் மட்டும்தான் போட்டீங்களா?
இறக்குறத வச்சு தான் நாங்கள் செஞ்சு தர முடியும்.
இங்க பொடியெல்லாம் ஒரு குண்டா ஒரு ப- ஒரு டப்பா நிறைய இருக்குது பாப்பா.
பொடி மட்டும் போட்டு குழம்பு வைக்க முடியாது, அதுக்கு தக்காளி வேணும், எண்ணெய் வேணும்.